காலத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் முகமாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்து பயணிப்பது எப்படி என்ற விடயங்கள் பற்றி கலந்தாலோசிக்கப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தென்னிலங்கையின் உள்ள அலை பெரிதாக வீசப்பட்டு அதில் எங்களுடைய இளைஞர்கள் அள்ளுண்டு போவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற வாக்குகள் கணிசமான அளவு பெருமளவு வழங்கப்பட்டிருந்தாலும் அது எங்கள் கட்சிகளுக்கு இடையிலே இருந்த பிரிவினையின் காரணமாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்து அதிக ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கும் அது வழிவகுத்திருக்கிறது. ஆகவே இந்த பிரிந்து நின்று அல்லது பிரிவினையோடு பயணிப்பது என்பது எங்களுடைய இனத்தினுடைய இருப்பிற்கும் எதிர்கால எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம். இதை சீர் செய்து கொண்டு தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அனைத்து தரப்பினரையும் ஒருமித்து எதிர்காலத்தில் நாங்கள் பயணிப்பது பற்றி ஆரோக்கியமான வகையிலே நாங்கள் இன்று கலந்துரையாடி இருக்கிறோம். இது சம்பந்தமாக மாவட்ட ரீதியாகவும் எங்களுடைய குழுக்களை அழைத்து பேசுவதாகவும் நாங்கள் தீர்மானித்தோம். கட்சி கூடி பாராளுமன்ற தேர்தலிலே நடைபெற்ற மாவட்ட ரீதியாக நடைபெற்ற விடயங்களை ஆராய்ந்த விடத்து அது சம்பந்தமாக எல்லோரிடமும் நாங்கள் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். அது சம்பந்தமான விளக்கங்கள் பலரிடம் கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம்தான் இன்று நடக்கிறது.
குறிப்பாக சங்க கூட்டணியுடன் செல்ல தொடர்ந்து பயணிக்குமா எதிர்வரும் தேர்தல்கள்?
தற்பொழுது நாங்கள் எல்லோரும் இணைந்து ஒன்றாக பயணிப்பதாகவே இன்று எங்களுடைய கூட்டத்திலே நாங்கள் தீர்மானத்தை எட்டியுள்ளோம். தரப்பிலே ஒன்றிணைத்து எப்படி பயணிப்பது என்பது பற்றியும் இன்று நாங்கள் ஆலோசிக்கிறோம்.
தமிழரசு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை முன்னெடுப்பதற்குரிய வாய்ப்பு.
நிச்சயமாக அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, தமிழ் மக்கள் தேசிய முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் மக்கள் கூட்டணி, அதுபோன்று மற்ற பரப்புகளிலும் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாத்திரமல்ல, பொது அமைப்புகள், அரசியல் ஆர்வலர்கள் எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு இன்னும் ஒரு பலமான வகையிலே மீள்கட்டுமானம் செய்து கொண்டு எங்களுடைய அரசியலை முன்னெடுப்பது பற்றி என்று ஆலோசிக்கிறோம்.
கட்சியின் முடிவுகளுக்கு மாறாக செயற்பட்டவர் மீது விளக்கம் கோரி கடிதங்களை அனுப்புவதற்காக இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் எடுத்தது.
இல்லை, எல்லோரிடம் விளக்கங்கள் கோரப்பட்டிருக்கிறது. இந்த நடந்த பிரச்சனைகளுக்கான விளக்கங்கள் என்ன என்பது அது வரும் கூட்டங்களிலும் அல்லது மாவட்ட ரீதியான கூட்டங்களிலும் அது பற்றியான தனிய தலைமை குழுவிலே மாத்திரம் வந்த ஒரு நபர்களிடம் அந்த கோரிக்கைகளை வைக்காமல் மாவட்ட ரீதியாகவும் கூட்டங்களை நடத்தி அந்த நடந்த பிரச்சனைகள் அல்லது பின்னடைவுகளை பற்றி ஆராய்வதாகவே இன்று நாங்கள் தீர்மானிக்கிறோம்.